CN. Annathurai Short Stories by CN. Annathurai, read by Ramani. அண்ணாவின் முதற் சிறுகதை 1934ஆம் ஆண்டு ஆனந்த விகடனில் பிரசுரிக்கப்பட்டது. கடைசி ஒரே வாக்கியத்தில் அண்ணா நம்மை அசத்தி விடுகிறார் பாருங்கள். கேளுங்கள். கொக்கரக்கோ கதையின் தலைப்பு. இனி கதை. ஒரு நாள் மாலை நான் கடற்கரை முன்பு கண்மூடி மௌனியாக உட்கார்ந்து கொண்டிருந்தேன். கண்மூடுவதும் மௌனியாவதும் கனவு காண்பதும் சகஜம்தானே. வைஸ்ராயை பார்த்தாயோ இல்லையோ என்று கேட்டுக்கொண்டே யாரோ என் முதுகில் ஒரு தட்டு தட்டவே கண் விழித்து திரும்பி பார்த்தேன். பல மாதங்களாக என் கண்களில் தென்படாதிருந்த என் நண்பன் சுந்தரம் சிரித்து கொண்டே நின்றான். இல்லை சுந்தரம், நீ பார்த்தாயோ என்று நான் வினவினேன். அவர் என்னை பார்க்காமல் கூட இருப்பாரா? போன வாரத்தில் கூட வீரர் வில்லிங்டன் என்று முதல் தரமான தலையங்கம் ஒன்று எழுதினேனே, தெரியாதா என்றான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. சுந்தரம் டிப்டி கலெக்டராக இருப்பதாக சொன்னால் கூட நான் நம்ப தயார். ஆனால் பத்திரிகாசிரியராக இருப்பதாக சொன்னபோது கொஞ்சம் கூட நம்ப முடியவே இல்லை. தலையங்கம் யார் எழுதியது என்று நான் வினவினேன். அரேரே, சமாச்சாரமே தெரியாதா என்று பீடிகை போட்டுக்கொண்டு சுந்தரம் தன் சுயசரிதியை தொடங்கினான். அதற்குள் எனக்கு அறிமுகமான ஒரு பேர் வழியா வழியே போக நான் அவருக்கு ஒரு சலாம் போட்டு கொஞ்சம் பற்களை வெளியே காட்டினேன். யார் அந்த ஆசாமி என்று கேட்டான் சுந்தரம். கரன்சி ஆஃபீஸில் 600 ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறார், அவர் பெரிய பேர் வழி என்றேன். ஓஷ், இவர்களை பார்த்தால் எனக்கு பிடிப்பதில்லை என்று கூறிக்கொண்டே அந்த உத்தியோகஸ்தர் போன திக்கை நோக்கி சுந்தரம் காரியுமிழ்ந்தான். கொடுத்து வைத்த ஆசாமிகள் அந்த காலத்தில் சுலபமாக அகப்பட்ட வேலையின் பயனாக இன்று கொழுத்த சம்பளம் வாங்குகிறார்கள். இந்த காலத்திலே வேலை ஏது, வெட்டி ஏது? இருக்கும் பணத்தையும் படிப்பிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டு வரட்டு நிலம் முரட்டு மனைவியுடன் காலட்சேபம் செய்வது எவ்விதம் என்ற கவலை எனக்கு உண்டாயிற்று. வெகு நேரம் வேதனைப்பட்டு கடைசியில் பத்திரிகாசிரியராகலாம் என்று தீர்மானித்தேன். சுந்தரம் இந்த இடத்தில் தன் சரிதத்தை சற்று நிறுத்திவிட்டு கொஞ்சம் பொடி போட்டுக்கொண்டான். அவன் திடீரென்று எப்படி மேதாவியானான்?
Sample complete. Ready to continue?